அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவல் தாங்க. நீங்கள் பூஜை அறையில் வழிபடும் போது குறிப்பிடுகின்ற ஒரு சில பொருட்கள் வைத்து வழிபட்டாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இந்த எளிய பொருள் தாங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் வைப்பதால் என்ன பலன் தெரியுமாங்க? மேலும் பார்த்தீங்கன்னா தண்ணீரை என்ன செய்யணும், இதில் என்னென்ன பொருட்கள் வைத்து பூஜை அறையில் வழிபடலான்னு இனி தெரிஞ்சுக்க போகிறோம். பூஜை அறையில் நாம் தண்ணீர் வைப்பதால் கிடைக்கும் பலன்கள் என்ன தெரியுமாங்க? தினமும் நாம் பூஜையின் போது சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைப்பதுண்டு. எச்சில படாத உணவு தாங்க பழங்கள்னு நாம் கடவுளுக்காக வை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவோம். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய பூஜை அறை மண் பானையில் இல்லைன்னா செப்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி வைப்பது மிகவும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. வழிபாட்டின் போது நீங்கள் தினமுமே தியானத்தில் அமர்ந்து நமக்கு பிடித்த தெய்வத்தின் மூல மந்திரத்தை சொல்ல வேணும். அவ்வாறு செய்தால் நீங்கள் சொல்லும் மந்திரத்திலே நேர்மறை ஆற்றல், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி அதிர்வலைகள் அந்த தண்ணீரில் இறங்கிடும்னு சொல்லுவாங்க. இவ்வாறு நீங்கள் செய்து அந்த தண்ணீரை அருந்துவதால் உங்களுக்கான நன்மைகள் உண்டாகுங்க. பூஜையின் போது நீங்கள் தீபாராதனை காட்டிங்க, தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி கூட வழிபடலாம். எந்த காரணத்தை முன்னிட்டு நீங்கள் இரும்பு பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்திடாதீங்க. இரும்பு பார்த்தீங்கன்னா யமனுக்கு உரியதாக இருக்குது. இரும்புனால் நேர்மறை சக்திகளை கிரகிக்க முடியாதுங்க. வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளைன்னு மண்ணாலான பூஜை பாத்திரங்களை பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பூஜையின் போது பார்த்தீங்கன்னா சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்யலாம். அடுத்த நாள் அதை கூரையில் ஊற்றிடுங்க. இப்படி செய்தால் துர்சக்திகள் வீட்டை அண்டாதுன்னு சொல்லப்படுதுங்க. பூஜையின் போது பார்த்தீங்கன்னா மணியோசை எழுப்புவது கூட துர்சக்திகள் நெருங்காமல் இருப்பதற்கு தாங்க. அதனால் பூஜை செய்யும்போது வீட்டில் இருக்கக்கூடிய மணியை ஓசையை எழுப்புங்க. மணியினுடைய இனிய ஓசை பார்த்தீங்கன்னா தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டில் நிலவ செய்யணும்னு சொல்லப்படுது. வீட்டு பூஜை அறையை பார்த்தீங்கன்னா வாஸ்து சாஸ்திரத்தின்படி தான் நாம் அமைச்சிருப்போம். ஒவ்வொரு நாளுமே பூஜை அறையை பராமரிப்பது அவசியங்க. குடும்பத்தில் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் பொருளாதாரம் பெருக வேணும்னு நினைச்சிங்கன்னா சில முக்கிய விஷயங்களை கடைபிடிக்க வேண்டியிருக்குது. குறிப்பாக நீங்கள் பூஜை அறையில் என்னென்ன பொருட்கள் வைத்திருக்க கூடாதுன்னு, என்ன பொருளை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் நமக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. பூஜை அறையில் உள்ள சாமி படங்களை நீங்கள் எப்போதுமே வடக்கு திசை அல்லது கிழக்கு திசையில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க.
இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வம் படங்களை எப்படியும் வச்சுக்கலாம். இதில் இறந்தவர்களின் ஃபோட்டோக்களை பூ பூஜை அறையில் வைத்து வழிபடாதீங்க. பூஜை அறையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய செப்பு பாத்திரத்தை காலியாக வைத்திருக்காதீங்க. பூஜை முடிந்ததுமே நீரை நிரப்பி துளசியில் இரண்டு இல்லைன்னா மூன்று போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா வாசனை பூக்களை கூட போட்டு வச்சுக்கலாங்க. வெறும் பாத்திரத்தை கு வைத்திருப்பது பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் பூக்களை போட்டு வைத்திருக்கும் போது பாத்திரம் காலியாக இருக்கக்கூடாதுங்க. அப்படியே அந்த உலோகத்தில் பூக்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது வாடிவிடாமல் இருக்கணும். பூக்கள் வாடும் முன்னையே கடவுள் படங்களுக்கு புதிய பூக்களை சூட்டிடுங்க. பூஜை இல்லாத நேரத்தில் நீங்கள் பூஜை அறையை ஸ்க்ரீனால் மறைச்சிடுங்க. பூஜைக்கு தேவைப்படாத பொருட்களை எதுவுமே நீங்கள் அந்த அறையில் வச்சிடாதீங்க. தேவையற்ற குப்பை, உடைந்த பொருள்னு சேர்த்து வைக்காதீங்க. வாடிய பூக்களையும் இலைகளை உடனே அப்புறப்படுத்திடுங்க. பூஜை அறையில் சமைத்த உணவை வைக்காதீங்க. சாப்பிடவும் சாப்பிடாதீங்க. வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா துக்க காலத்தில் பூஜை அறை வழிபாடு செய்யாதீங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்தாதீங்க. பூஜை அறையிலுமே வைக்காதீங்க. யமனுக்கு உரிய உலோகம் தாங்க இது. நேர்மறை சக்திகளை ஈர்த்து கொள்ளும் திறன் இருக்காது. இரும்பு தவிர மற்ற பொருட்களாக பார்த்தீங்கன்னா வெள்ளி, தாமிரம் போன்ற பொருட்களை பூஜை அறைக்கு பயன்படுத்துங்க. பூஜை அறையில் கிண்ணத்தில் தண்ணீர் வைத்திருப்பது போல் நீங்கள் அரிசி, பருப்பு போன்ற பொருட்களை சுவாமி படங்களுக்கு முன்னாடி நிரப்பி வைத்து கூட பூஜை செய்யலாம். பிள்ளையாருடைய பாதத்தில் சிறிது அரிசி போட்டு வச்சிருங்க. இது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வறுமை நெருங்காமல் இருக்க உதவியாக இருக்குங்க. வெள்ளி இல்லைன்னா செம்பு விளக்குகளை பயன்படுத்துவதால் வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வீக அதிர்வுகள் அதிகரிக்குங்க. வடகிழக்கு திசையில் சிறிய திரு நீர் அல்லது மீன் தொட்டி கூட வை வைக்கலாங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யப்படுவதாக சொல்லப்படுகின்ற கண்ணாடியை வைத்து வழிபடலாம். பூஜை நேரத்தில் நீங்கள் கண்ணாடிக்கு தீபதூப ஆராதனை காட்டி அதற்கு பிறகு நீங்கள் பூஜையை துவங்குங்க. பூஜை செய்யும் நபருக்கு பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் தான் அகல் விளக்கு ஊதுபத்தி இருக்கும்படி பார்த்துக்கோங்க. வாரம் ஒரு முறையாவது நீங்கள் வெற்றிலை பாக்கு பழம் வைத்து பூஜை செய்யுங்க. ஊதுபத்தி எப்போதுமே பார்த்தீங்கன்னா இரண்டு ஊதுபத்தியாக ஏற்றி வழிபடுங்க. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம் மாற்றி கட்டிடுங்க. கடவுளுக்கு வைக்கக்கூடிய சந்தனம் குங்குமம் தனியாகவும் நாம் நெற்றியில் வைத்து கொள்ளக்கூடிய சந்தனமும் குங்குமமும் தனியாக வைத்து பயன்படுத்திக்கோங்க. தினசரியுமே பார்த்தீங்கன்னா காலை மாலை என இரு வேளைகளுமே வீட்டில் பூஜை செய்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளணும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் வீட்டிலே வழிபாடு செய்வதாக இருந்துன்னா அதற்காக சில வரைமுறைகள் இருக்குதுங்க. அது என்னென்னு தெரிஞ்சு முறையாக வழிபட்டாலே போதுங்க. நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்யக்கூடிய இடங்களில் முக்கியமான ஒரு இடம் தாங்க பூஜை அறை. வீட்டில் எப்போதும் பார்த்தீங்கன்னா தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்திருக்க நீங்கள் பூஜை அறையை எப்படி வைத்திருக்கணும் முதல்ல முக்கியமாக தெரிஞ்சுக்கணுங்க.
நம்முடைய பூஜை அறை பார்த்தீங்கன்னா எத்தனையோ விதமான சுவாமி படங்கள், சிலைகள் உள்ளிட்டவை இருக்கும். இதில் நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் படங்கள் கூட இருக்கலாங்க. ஆனால் நீங்கள் சுவாமி படங்களை தாண்டி பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள், வழிபாடு முறைகள்னு சில இருக்குது. நம்முடைய தினசரி வழிபாட்டை மேற்கொண்டாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா நன்மைகள் பெறுவதோடு தெய்வத்தினுடைய அருள் நிறைந்திருக்குன்னே சொல்லலாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சம் நிறைந்திருக்க வேணும்னு நினச்சிங்கன்னா பூஜை அறையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யப்படுவதாக சொல்லக்கூடிய பொருட்களின் ஒன்று தாங்க இந்த கண்ணாடி. இதற்கு தினமும் நீங்கள் பூஜை செய்யும் போது தீபதூப ஆராதனை காட்டலாங்க. அமாவாசை போன்ற நாட்களில் நம்முடைய வீட்டிற்கு வரக்கூடிய முன்னோர்களுடைய உருவம் பார்த்தீங்கன்னா பிரதிபலிப்பதால் அவர்களுடைய அருளும் ஆசையும் வீட்டில் நிலைத்திருக்குன்னே சொல்லலாங்க. பூஜை அறையில் செய்யக்கூட முறை பார்த்தீங்கன்னா எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களால் ஆன விளக்கு, விலை உயர்ந்த குத்து விளக்குன்னு இருந்தாலும் அவசியமாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அகல் விளக்காவது நாம் வீட்டில் ஏற்றி வழிபடணும். வீட்டில் உள்ள தெய்வ சிலைகள் பார்த்தீங்கன்னா படங்களுக்கு பூஜை செய்யும்போது வெறும் விளக்கேற்றி மட்டும் வைத்து பூஜை செய்யாதீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து தான் பூஜை செய்யணுமா. நெய்வேத்தியமாக நீங்கள் தினமும் ஒரு உணவு சமைத்து படைக்க முடியலனா கூட சிறிது கற்கண்டாவது வைத்து பூஜை செய்திடுங்க. சுவாமி படங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கிண்ணத்தில் அரிசி, பருப்பு போன்ற மங்கள பொருட்களை நிரப்பி வைத்து பூஜை செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. விநாயகருடைய பாதத்தில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சிறிது அரிசி வைத்திருக்குமாறு வச்சுக்கோங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போதும் உணவு பற்றாக்குறை, வறுமை ஏற்படாமல் இருக்குங்க. நீங்கள் பூஜை செய்யும்போது கண்டிப்பாக இருக்க வேண்டிய மற்றொரு பொருள் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தாங்க. தண்ணீர் இல்லாமல் நீங்கள் ஒருபோதும் பூஜை செய்திடாதீங்க. பூஜை அறையில் எப்போதுமே நீங்கள் பஞ்சு பாத்திரங்கள் காலியாமல் வச்சுக்கோங்க. சிறிது தண்ணீரும் அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றிரண்டு துளசி இலைகள் ஏதாவது ஒரு மலர் போட்டதை வைத்து பூஜை செய்யணும். பூஜை அறை பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்கும்படி சுவாமி படங்களை இருப்பதை வச்சுக்கோங்க. பூஜை அறையில் வாசல் எந்த பக்கம் வேண்டுமானாலும் இருக்கலாங்க. ஆனால் நீங்கள் பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களை வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை நோக்கியே இருக்கணும். ஈசான்யா மூலையில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையை இருக்கும்போது வீசும் காற்றில் சாம்பிராணி ஊதுபத்தியினுடைய மணம் பார்த்தீங்கன்னா வீடு முழுவதும் பரவி தெய்வ கடாட்சம் பிரகாசிக்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் பூஜையை நாம் எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு தாங்க சுபிட்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் பூஜை அறைக்குள்ளே எந்த இஷ்ட தெய்வத்தை கூட வைத்து வழிபடலாம். குலதெய்வங்களுடைய படங்களை வைத்து கூட வழிபடலாங்க. ஆனால் நீங்கள் முன்னோர்களுடைய படங்களை ஒருபோதும் பூஜை அறையில் வைத்து வழிபடாதீங்க.
பூஜை அறையில் வைக்கக்கூடிய பொருட்களாக பார்த்தீங்கன்னா நீர் கலசந்தாங்க. பூஜை அறையில் வைப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. செப்பு நாணயம் பார்த்தீங்கன்னா வாஸ்துவின்படி நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துங்க. பூஜை அறையில் நீங்கள் வைக்கலாங்க. சாமி படங்களை வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி வைப்பது நல்லதுங்க. தீப தூபா, மல்லிகை பூ போன்ற பூஜை பொருட்களை பயன்படுத்திக்கலாம். பூஜை அறையை ஒரு சுத்தமான அமைதியான இடமாக வச்சுக்கோங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா சரியான முறையில் பூஜை அறையை அமைச்சுக்கோங்க. பூஜை செய்யும்போது நேர்மறையான விளைவுகளை நீங்கள் பெற முடியுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் எப்படி பராமரிக்கலாம், என்ன பொருட்கள் வைத்தா வீட்டில் சுபிட்சம் பெருகுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.